இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த புதிய திட்டத்தை பொறுத்தவரையிலும் அது கருப்பு பணத்தை மீட்கிறது தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கருப்பு பணத்தை மீட்பு பொறுத்தவரையும் அது மக்களுக்கு நன்மை தானே, அதை ஏன் எதிர்க்கிறீங்க?
மக்கள் நன்மைனா என்ன? மக்களுக்கு நலன் செய்வது என்றால் என்ன? மக்கள் சந்தோஷமாக, மக்கள் சிரமம் இல்லாமல், மக்களுக்கு மகிழ்ச்சியை எது ஏற்படுத்துகிறதோ அதுக்கு பேரு நன்மை. நீங்க வந்து இருபது நாட்டில் வந்து பதுக்கல் பணத்தை பதுக்கி வச்சிருக்கிற செக்டர் எத்தனை சதவீதம்? எவ்வளவு மக்கள் நாட்டில் நூத்தி இருபத்தெட்டு கோடி பேர் இருக்கிறான் அப்படின்னா நூத்தி இருபது கோடி பேர் பதுக்கி இருக்கிறானா? நூறு கோடி பேர் பதுக்கி வச்சிருக்கிறானா? ஒரு அஞ்சு சதவீதம் பேர்கிட்ட பதுங்கி இருக்குது, பெரிய தொகை, அவ்வளவுதானே. நீங்க ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் வச்சிருக்கிறவனை பத்தி பேச வரலங்கிறீங்க. ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடின்னு வச்சிருக்கிறவன்ட்ட இருந்து பணத்தை மீட்டு மக்கள் நாட்டை உயர்த்த போறோங்கிறீங்க. இந்த ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி எத்தனை பேர்கிட்ட இருக்கு? மொத்த நாட்டில் ஒரு ஐம்பது பேர்கிட்ட இருக்குமா? ஒரு நூறு பேர்கிட்ட இருக்குமா? ஒரு ஐநூறு பேர்கிட்ட இருக்குமா? ஆயிரம் பேர்கிட்ட இருக்கட்டுமே. ஒரு ஆயிரம் பேரிடம் இருந்து பணத்தை வெளியே கொண்டு வருவதற்காக நூத்தி இருபத்தி எட்டு கோடி மக்களை தண்டிப்பது நியாயமா? இது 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 வந்து ஒரு ஒரு அரசாங்கம் செய்கிற வேலையா? அதிகாரம் கையில் இருக்கிறது என்பதற்காக வேண்டி நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா? நம்முடைய நீதிமன்றங்கள்ல ஒரு ஒரு வழ ஒரு வழக்கு சொல் ஒன்று உண்டு. குற்றவாளிகள் எத்தனை பேர் வேண்டுமானாலும் தண்டிக்க தப்பிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அநியாயமா யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு. இப்ப நீங்க செஞ்சு வச்சிருக்கிறது என்ன? எத்தனை பேர் பாதிக்கப்படுறா? இவங்கெல்லாம் நிரபராதிகள் தானே, அநியாயமா தான் பாதிக்கப்படுறாங்க. ஐநூறு ஆயிரம் சம்பாதிச்ச கூ தின கூலிகள் தானே பாதிக்கப்படுறாங்க. அதனால இந்த மக்கள் நலன் என்பது அனைத்து மக்களுக்குமான நலன் தான் நலன். அனைத்து மக்களுக்கும் சிரமத்தை கொடுத்துவிட்டு மக்கள் நலனுக்காகத்தானே என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று. ரெண்டாவது நீங்க யோசிச்சு பார்க்கணும், மக்கள் நலன் என்ன என்ன அர்த்தம்? பணம் கிடைச்சவொடனே மக்களுக்கு உதவி செய்யணும்ல. மேலை நாடுகளில் பாருங்க, அரபு நாடுகளில் பாருங்க, மக்களுக்கு அவங்களுடைய வந்து வரி பணமோ வேறு எந்த பணமோ அரசாங்க கஜானாவில் சேர்ந்து விட்டால் ஏழை எளிய மக்கள், வேலை இல்லாத மக்கள், வருமானத்திற்கு வழி இல்லாத மக்கள், அவர்களுக்கெல்லாம் அரசின் நிதியிலிருந்து மாதா மாதம் ஒரு தொகையை ஒதுக்குறார்கள். நீங்க இது மாதிரி செய்றீங்களா? இருக்கிறவன்ட்ட வரி வாங்கிட்டியே, இல்லாதவனு கொடுக்கணும்ல. அந்த திட்டமும் உங்களிடத்துல இல்லையே. பிறகு என்ன மக்கள் நலன் சார்ந்த திட்டம், மக்களுக்கு நன்மை தானே நீங்க கொண்டு வந்திருக்க. இதனால ஒரு நன்மையும் கிடையாது. மக்களுக்கு அந்த நன்மை போய் சேரணும், அதை பயன்படணும், அவன் மகிழ்ச்சி அடையணும், அதனுடைய நன்மைகளை அவர்கள் அனுபவிக்கணும். அந்த மாதிரி உங்கள் சிஸ்டத்தை மாத்துங்க. அப்பந்தான் இது மக்கள் நலன் சார்ந்த திட்டமாக இருக்க முடியும்.